அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் KGM ENTERPRISES இந்த கம்பெனி பற்றி தான் பார்க்க போகிறோம். பாதுகாப்பாக நாம் எல்லாமே பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னா KGM என்டர்பிரைசஸில் ஜாயின் பண்ணால் மட்டும் தாங்க முடியும். ஏன்னா இதில் நம்ம கட்டக்கூடிய மணிக்கு கோல்டை நமக்கு தந்துடுறாங்க கையில், சரிங்களா? ஜிஎஸ்டி பில் போட்டு நமக்கு கவலையே கிடையாது. அங்கேயே நம்ம பாதுகாப்பாயிட்டோம். அதுக்கப்புறம் நாம் கம்பெனி தான் வந்து நமக்கு கிஃப்டாக இன்கம்லாம் தராங்க. ஸோ இது பயன்படுத்திக்கோங்க. நாங்கள் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். ரெண்டு பே அவுட் நாங்கள் எடுத்தாச்சுங்க. விட்ரா ப்ரூஃபும் நான் காட்டுறேன். விட்ரா வந்துச்சு. இங்கே பாருங்கள், லெவல் இன்கம் பதினாலாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தஞ்சு ரூபா. ஓகேங்களா? அதுக்கு பாருங்கள், டோட்டல் பே அவுட் மொத்தம் வந்து இருபது நாளில் பதினாறாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ரெண்டு. ஸோ இது வந்து ஃபஸ்ட் ஐடி, என்னோடய ஃபஸ்ட் ஐடி. மொத்தம் வந்து மூணு ஐடி இருக்குது எனக்கு. மூணு ஐடிலையும் இந்த அளவுக்கு வந்து அமௌண்ட் வந்து வந்திருக்கு. எவ்வளோ பெரிய பவர்ஃபுல்லான பிளாட்ஃபார்மாக இருந்தால் இந்த அளவுக்கு பே அவுட் வருங்க. அதாவது இது வந்து கோல்டு ஹோல்சேல் பிஸ்னஸ், ஓகேங்களா? ஹோ கோல்டை ஹோல்சேலாக அவங்க வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம வந்து கோல்டை வாங்க போகிறோம், நாம் சேஃபாக போகிறோம், கம்பெனி வந்து நமக்கு கிஃப்ட்டு தர போகிறாங்க. இது எப்படிங்க தராங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதாவது கோல்டை கோல்டில் வந்து ப்ராஃபிட் அதிகமாக கிடைக்கும். ஹோல்சேல் பண்ணுறவங்களுக்கு அதிக அளவுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். ஸோ கோல்டு பிஸ்கட்லேருந்து நமக்கு தங்க காய் தான் கொடுக்குறாங்க, சரிங்களா? அதாவது ஃப்ரெஷ் கோல்டுங்க, இது எல்லாமே ஃப்ரெஷ் கோல்டு. கடையில் போய் நம்ம ரொம்ப நாள் ஸ்டாக்லாம் இருக்காது. இது அப்பப்போ வந்தது, அப்பப்போ வந்து நமக்கு காயினாக கொடுத்துருவாங்க. கடைங்களுக்கும் இவங்களே சப்ளை பண்ணுறாங்க. எல்லா கோல்டு கடைங்களுக்கும் இவங்க சப்ளை பண்ணுறாங்க. ஆஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா சேலம் மற்றும் கோயம்புத்தூர் ரெண்டு இடங்களில் வந்தாச்சு, ஓகேங்களா? சேலம் சேலத்தில் மெயின் ஆஃபீஸு. இப்போ தான் தமிழ் புத்தாண்டுக்கு கோயம்புத்தூர் ஓப்பன் பண்ணாங்க. தாராளமாக நீங்கள் விசிட் பண்ணுறவங்க விசிட் பண்ணிக்கோங்க. நான் வந்து உங்களுக்கு நீங்கள் போகிறவங்க என்கிட்ட சொல்லிட்டு போங்க. அங்கே போய் மோகன்ராஜ் என் பேர் சொல்லுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு சில பெனிஃபிட்ஸ்லாம் கிடைக்கும், சரிங்களா? அதாவது மாதம் இல்லைனா வந்து நார்மல் கஸ்டமர் மாதிரி நீங்கள் ட்ரீட் பண்ணுவாங்க, ஓகேங்களா? நம்ம போய் நம்மளோட பேர் சொல்லுங்கள், மோகன்ராஜ்னு சொல்லுங்கள், அவங்களுக்கு தெரியும். நீ அப்போ தான் வந்து உங்களுக்கு கிஃப்ட்டு கிடைக்கும். அதாவது பன்னெண்டு மாதங்களுக்கு கிஃப்ட்டு கிடைக்கும். இப்போ அக்ஷய திதி வருதுங்க, எல்லாமே வந்து கோல்டு வாங்குவோம் இல்லையா? ஆனால் எங் வேறு எங்கேயோ கோல்டு வாங்கினா நமக்கு வந்து ஏதாவது கிடைக்குமா? கோல்டு மட்டும் தான் கிடைக்கும், ஓகேவா? இங்கே வாங்கினா கோல்டு காயினும் கிடைக்குது, நமக்கு வந்து வருமானம் கிஃப்ட்டு பன்னெண்டு மாதங்களுக்கு கிஃப்ட்டு தராங்க, சரிங்களா? ஸோ பயன்படுத்தி நான் பயன்படுத்திட்டு இருக்கேன். இங்கே ஃபஸ்ட் ஐடிக்கே இப்போ டோட்டல் பேமெண்ட் வந்து வந்தாச்சு. நான் விட்ரா ப்ரூஃப் காட்டுறேன் பாருங்கள். எங்கள் நம்ம டீமில் யாரெல்லாம் வந்து போய் கோல்டு வாங்கியிருக்காங்க, அதே மாதிரி நம்ம டீமில் யாரெல்லாம் விட்ரா எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கோல்டு ரேட் என்ன வருதுன்னு சொல்லி டே பை டே வந்து கோல்டு ரேட் வந்துட்டுருக்கும். நான் வந்து இந்த மாதிரி சார்ட்டு நான் க்ரியேட் பண்ணி போடுவேன். நீங்கள் எவ்வளோக்கு வாங்கினா எவ்வளோ வருமானம் கிடைக்கும் எல்லாம் போட்டுருவேன், சரிங்களா? அதாவது இது வந்து வித்து கோல்டு சார்ட்டுங்க. இது வந்து கோல்டு ஒன் கிராம் கோல்டு. இந்த ஒன்றாந்தேதி பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி எழுபது ரூபா இருந்தது. ஓகேவா? இந்த மாதிரி சார்ட் வந்து கம்மல்லேருந்து இது கொடுப்பாங்க. நான் வந்து இந்த மாதிரி சார்ட் கிரியேட் பண்ணி போட்டுருவேன் நம்ம டீம் மெம்பர்ஸ்க்கு அழகாக புரியுற மாதிரி. பாருங்க, இங்கே ரெண்டாந்தேதி ரெண்டாந்தேதி நமக்கு சார்ட் வந்திருக்கு. இங்கே பாருங்கள், ரெண்டாந்தேதி வந்த சார்ட் இது. ஓகேங்களா? இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நாம நம்ம கோல்டு ரேட் எவ்வளோன்னு சொல்லி வந்துடும், கம்மல்லேருந்து கொடுத்துருவாங்க. ஸோ நம்ம வந்து அதில் வந்து இங்கே பாருங்கள், மக்களுக்கு புரியுற மாதிரி எளிமையாக இங்கே பாருங்கள், ஒன் கிராம் எவ்வளோ, ஏழாயிரத்தி நூற்றி முப்பது. எல்லாமே சார்ஜஸ் சேர்த்து எல்லா கோல்டு கடையிலுமே மூணு percentage G S T, making charge one point five percentage வந்து போடுவாங்க. சரிங்களா? அதே தான் நம்மளுக்கு KGM Enterprise ரேட்லேருந்து நம்ம வந்து எல்லாம் இன்க்ளூடிங் ஒன் கிராம் வந்து இவ்வளோ வருது. ஸோ ஒன் கிராம் கோல்டு கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இரநூத்தி பதினாலு ரூபா மாதம் கிடைக்கும். வருஷத்துக்கு கிஃப்டாக வந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சு ரூபா கிடைக்கும். ஓகேவா? அதே மாதிரி அஞ்சு கிராம் கோல்டு வாங்கினீங்க அப்படின்னா முப்பத்தஞ்சாயிரத்தி அறநூற்றறுபது ரூபா. சரி, நான் ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்க. அஞ்சு கிராம் கோல்டு வாங்கினீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரத்தி அறநூற்றம்பது ரூபா. இது வந்து நேற்று ரெண்டாந்தேதி ரேட்டு, இன்றைக்கி ரேட்டு வரல, நீங்கள் வந்து நான் தெரியப்படுத்துகிறேன். சரிங்களா? அதாவது எக்ஸாம்பிள் பார்த்துக்கோங்க, கான்டாக்ட் பண்ணுங்கள், நீங்களும் வந்து கோல்டு வாங்குங்க, சம் இந்த மாதிரி வந்து சம்பாதிங்க. சரியா? இங்கே பாருங்க, அஞ்சு கிராம் கோல்டு முப்பத்தஞ்சாயிரத்தி அறநூற்றம்பது ரூபா. ஓகேவா? எவ்வளோ கிடைக்கும் மந்த்லி? ஆயிரத்தி எழுபது ரூபா. ஸோ அது அப்போது ஏவிடி கிஃப்ட் எவ்வளோ? பன்னெண்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பது ரூபா கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி தான் எனக்கும் டேஷ்போர்டில் பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி தான் வந்து இருந்தது. சரிங்களா? நம்ம எவ்வளோ வேணால் கோல்டு வாங்கலாங்க. ஒன் கிராம் வாங்கணுமா, டூ கிராம் வாங்கணுமா, எவ்வளோ எவ்வளோ வேணால் வாங்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒன் ஃபைவ் எயிட்டுன்னு சொல்லி நான் போட்டிருக்கேன், சிக்ஸ்டீன் தேர்ட்டி டூ ஃபார்ட்டின்னு சொல்லி போட்டிருக்கேன். சரியா? நீங்கள் எவ்வளோ வேணால் வாங்கிக்கலாம். ஒன் கிராம் எவ்வளோ, ரெண்டு கிராம் வேணுமா, அஞ்சு கிராம் வேணுமா, பத்து கிராம் வேணுமா, இல்லை நூறு கிராம் வேணுமா, அதுவும் வாங்கிக்கலாம். இந்த ரேட்லேருந்து கால்குலேட் பண்ணிக்கோங்க. சரியா? ஒன் கிராம் ஈக்குவல் டு ஆயிரத்தி நான் ஏழாயிரத்தி நூற்றி முப்பது. அப்போது எத்தனை கிராம் வேணும்னு சொல்லி இன்ட்டு போட்டுக்கோங்க. அத்தனை கிராம் அமௌண்ட் காட்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த த்ரீ த்ரீ பர்சன்டேஜ் இதுதான் கோல்டு ரேட்டு. ஓகேவா? அதாவது இது வந்து ஜிஎஸ்டிலாம் சேர்த்து போடுறாங்க. So go real gold rate வந்து இந்த ஒன் கிராம் இதுதான். நீங்கள் எத்தனை கிராம் வாங்குங்களோ இதில் வந்து த்ரீ பர்சன்டேஜ்னு சொல்லி கால்குலேட் பண்ணிக்க வேண்டாம். சரிங்களா? எல்லாமே நம்ம குரூப்பில் சொல்லிக் கொடுப்பாங்க. எல்லாமே பாதுகாப்பாக நம்ம தொழில் பண்ணணும் அப்படின்னா இந்த பிஸ்னஸ் கான்செப்டில் தான் ஜாயின் பண்ணணும். ஏன்னா நம்ம நிறைய கான்செப்ட் பண்ணியிருக்கோம், எல்லாமே மூணு மாதம் நாலு மாதம் தான் ரன் ஆகிட்டு ரன் பண்ணிட்டு ஓடிடுறானுங்க. நம்ம வந்து லாஸ் ஆக வேண்டியதாக இருக்குது, நம்ம பின்னாடி வரவங்களாம் லாஸ் ஆக வேண்டியதாக இருக்குது. ஸோ நம்ம இந்த கான்செப்ட் எடுத்ததுக்கு முக்கிய காரணமே யாரும் லாஸ் ஆகக்கூடாது, இனி ஒரு நபர் கூட லாஸ் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு நல்ல எண்ணத்தோட, ஏன்னா மக்களோட நானும் நம்ம முக்கியம். என்ன தான் வந்து நம்ம எல்லாமே ஓன் ரிஸ்க்கு ஓன் ரிஸ்க்குன்னு சொன்னாலும் நமக்குன்னு ஒரு மனசாட்சி இருக்கா இல்லையா? கண்டிப்பாக இருக்குங்க. ஒரு ஆள் கூட ஏமாறக்கூடாது இனி. ஓகேங்களா? அதுக்கு KGM Enterprises நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் சேஃப் ஆகிட்டீங்க. கோல்டு வாங்கினாவே நீங்கள் சேஃப் ஆகிடலாம். அதுக்கப்புறம் கம்பெனி தான் நமக்கு வந்து வருமானமாக தராங்க. சரிங்களா? மூணு பர்சன்ட் வந்து கிஃப்டாக நமக்கு தராங்க. ஏவிடிலாம் போட்டு பாருங்க. இப்போ நாற்பது கிராம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. ஓகேவா? உங்களுக்கு எட்டாயிரத்தி ஐம்ப ஐநூற்றம்பத்தஞ்சு ரூபா கிடைக்கும். இது அங்கே பாருங்க, மாதம் எவ்வளோ சேவ் ஆகுது. இந்த இது இந்த KGM கோல்டு கோல்டு வாங்கினாவே கோல்டு கோல்டு சேவ் ஆகுது. கோல்டை நீங்கள் கொஞ்ச நாள் கழிச்சு விற்றா கூட அதிகமாக போகும். இப்போ டிசம்பர் மாதம் பத்தாயிரரூவா போக போதான். யூடியூப்லாம் பார்த்துருப்பீங்க நிறையா, ஒரு கோடி ரூபா, அதாவது ஒரு லட்ச ரூபாய்க்கு ஒரு சவரம்லாம் போக போகுதுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஒரு பத்தாயிரரூவா கிராமே பத்தாயிரரூவாய்க்கு போகும். ஓகேங்களா? ஸோ பார்த்துக்கோங்க, இந்த டிசம்பர் மாதம் கண்டிப்பாக பத்தாயிரரூவா போகும். கோல்டு வாங்குங்க, கோல்டு சேவ், கோல்டு கையெல்லாம் சேவ் ஆகும்.
உங்களுக்கு வ இங்கே கிஃப்டாகவும் தராங்க. பன்னெண்டு பன்னெண்டு மாதத்துக்கு இங்கே பாருங்க, பன்னெண்டு மாதத்துக்கு நமக்கு கிஃப்டாக தருவாங்க. அது இல்லாமல் பன்னெண்டு லெவல் இன்கம் இருக்குது. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், பன்னெண்டு லெவல் கிஃப்ட்டு. இங்கே ஒரு டைரக்ட் ரெஃபரல் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆயிரரூவா பன்னெண்டு, அப்போ பன்னெண்டு மாதத்துக்கு பன்னெண்டாயிரரூவா. செகண்ட் லெவலில் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ். உங்களுக்கு பாருங்கள், ஒரு லட்ச ரூபாய்க்கு ஒரு நபர் வா எக்ஸாம்பிள் வாங்குறாரு அப்படின்னா எவ்வளோக்கு வேணால் வாங்கலாம் அவர். அதில் ஒன் சதவீதம் கிடைக்கும் நமக்கு. இப்போ எக்ஸாம்பிள் ஒன் லட்ச ரூபாய்க்கு ஒரு லட்ச ரூபாய்க்கு நான் வந்து போட்டிருக்கேன், சரியா? ஸோ செகண்ட் லெவலில் பாருங்கள், ஐநூறுரூவா. ஐநூறுரூவானா பன்னெண்டு மாதங்களுக்கு ஆறாயிரரூவா. இந்த மாதிரி வந்து பன்னெண்டு லெவலுக்கு நம்ம தராங்க. ஸோ தேர்ட் லெவலில் ஃபோ பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ், ஃபோர்த் லெவலில் பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ், ஃபிஃப்த் லெவலில் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ், ஆறாவது லெவல்லேருந்து பன்னெண்டாவது லெவல் வரைக்கும் one percentage, sorry point one percentage. So point ஒன்னா நமக்கு ஒரு லட்ச ரூபாய்க்கு நகை வாங்குறாங்க அப்படின்னா நம்ம கீழே இங்கே பாருங்க நூறுரூவா, அப்போ ஆயிரத்தி இரநூறுவா ஒரு நபர்கிட்ட கிடைக்கும். இது வந்து கோடீஸ்வரனே ஆகலாம் இந்த பிஸ்னஸ் கான்செப்ட் எடுத்தால். நம்ம வந்து ஒரு நபருக்கே இவ்வளோ வந்து கிடைக்குது அப்படின்னா இங்கே பாருங்க இவ்வளோ அமௌண்ட் கிடைக்குது. எவ்வளோ கிடைக்குது? ஒரு நபர் ஜாயின் பண்ணுறாரு, இங்கே ஒரு நபர் ஜாயின் பண்ணுறாரு, மொத்தம் பன்னெண்டு லெவலில் பன்னெண்டு நபர் கீழே வர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே பாருங்க எவ்வளோ கிடைக்குதுன்னு சொல்லி பதினெட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதே ஒன் லேக் பக்கமாக கால்குலேட் பண்ணி நான் சொல்கிறேன் அடுத்த வீடியோவில். ஓகேங்களா? இது இப்போ பதினெட்டு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, ஆறு, எட்டு, ஒன்பது, கிட்டத்தட்ட இதே பக்கம் தான் முப்பது பக்கமாக வருதுங்க. ஓகேங்களா? இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் கே இது இது பண்ணி பார்த்தீங்கன்னா இன்னும் அதி அதிகமாக வந்து சம்பாதிக்கலாம். ஸோ பயன்படுத்திக்கோங்க, நாங்களாம் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அதெல்லாம் பாருங்க, இங்கே விட்ரா பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம டீம் மெம்பர்ஸ்க்கெலாம் விட்ரா வந்திருக்கு. இப்போ ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தொம்பது ரூபா. இவர் வந்து செகண்ட் பே அவுட் இவருக்கு. ஸோ அடுத்து இவங்க பாருங்க, KGM ENTERPRISES இவங்களுக்கு வந்து பதினோராயிரத்தி முந்நூற்றி முப்பத்தோரு ரூபா. ஓகேவா? ஸோ அதே மாதிரி இவங்களுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தேழு ரூபா. இது வந்து டீம் கொடுக்காதவங்களுக்கு செல்ஃப் இன்கம் கம்மியாக கிடைக்கும், ஆர்ஓஐ மாதிரி. டீம் நல்லா கொடுத்தவங்களுக்கு இந்த மாதிரி பல்காக கிடைக்கும். இது மாதிரி நானே பார்த்தீங்கன்னா டீம் கொடுத்துருக்கேன், பத்தாயிரத்தி எட்நூற்றி ரெண்டு ரூபா. ஓகே, நல்லா டீம் கொடுத்தீங்கன்னா நல்லா லெவல் இன்கம்லாம் கிடைக்குது இல்லையா? செம்மையாக சம்பாதிக்கலாம். அதில் யாருக்கும் பயப்பட தேவையில்ல, யாரும் ஏமாற மாட்டாங்க. கோல்டு வாங்கிடுறாங்க. நேரடியாக வந்து சேலம் ஆஃபீஸ் வந்து பார்த்துட்டு போங்க, சரிங்களா? வரும்போது கேட்டு சொல்லிட்டு வாங்க, சரியா? இங்கே பாருங்கள், பதிமூணாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி நாலு ரூபா. இது வந்து எந்த இந்த ரெண்டு ஐடி பே அவுட்டு, சரிங்களா? இவரு பாருங்கள், இவருக்கு பே அவுட் வந்தது வந்திருக்கு ஆயிரத்தி பன்னெண்டு ரூபா. இவருக்கு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தெட்டு ரூபா. அவங்கவுங்க கோல்டு வாங்குறதுக்கு ஏற்ற மாதிரி த்ரீ பர்சன்டேஜ் வந்து கிடைக்கும். சரி, நம்ம கோல்டு வாங்கினவங்க யாரெல்லாம் வந்து வாங்கிட்டு போங்க சேலம் ஆஃபீஸ் வந்துன்னு சொல்லி நம்ம தான் போட்டிருக்கோம். எல்லாமே வந்து சேலம் ஆஃபீஸ் வந்து கோல்டு வாங்கிட்டு போயிருக்காங்க. அந்த ஃபோட்டோஸ்லாம் வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க.
செம்மையாக கோல்டு வாங்கினா வருமானம் நல்லா பிஸ்னஸ்ஸு மூவ் ஆகும். முதல் முறையாக நமக்கு வந்து நெட்வொர்க் மார்க்கெட்டிங் மூலமாக அந்த கோல்டு ஹோல்சேல் சப்ளை வந்து நமக்கு பண்ணிகிட்ருக்காங்க. நீங்களும் பயன்படுத்திக்கோங்க. இதனால மக்கள் தான் பயனடைய போகிறாங்க, சரிங்களா? ஸோ இவங்க பாருங்கள், சார்ட்டும் வந்து இந்த மாதிரி ஒரு மூணு ஒரு மூணு நபரை நம்ம ஜாவ ட்ரஃபிள் மூலிமா போட்டு கொடுத்தாவே முப்பதாயிரரூவா அந்த முதல்ல கடைசி இந்த பத்து மாதம், இப்போ வந்து பன்னெண்டு மாதம் ஆகிட்டாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா பத்து மாதம் தான் கொடுத்துருந்தாங்க, இப்போ வந்து பன்னெண்டு மாதம் ஆக்கிட்டாங்க, ஓகேவா? ஏன்னா பத்து பர்சன்ட்டு நம்ம விட்ரா பண்ணும்போது பிடிக்கிறதுனால இப்போ வந்து பன்னெண்டு பர்சன்டேஜ் ஆக்கிட்டாங்க, பன்னெண்டு மாதம் ஆக்கிட்டாங்க, சரிங்களா? இவங்க அழகாக வந்து மூணு மூணு இதை கொடுத்தா இப்போ எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எண்பது கோடி ரூபா சம்பாதிக்கலாம், கரெக்டாக வந்து அவங்கவுங்க பண்ணாங்க அப்படின்னா அப்படின்னு சொல்லி இங்கே போட்டிருக்காங்க. ஒரே வருஷத்தில் நம்ம கோடீஸ்வரன் ஆக முடியுங்க. ஒரு கோடி ரூபா சம்பாதிக்க முடியுமா? ஒரே வருஷத்தில் முடியும். இது மாதிரி எண்பது கோடி போட்டிருக்காங்க இந்த பத்து மாதத்தில், ஓகேவா? இந்த இப்போ வந்து பன்னெண்டு மாதம் ஆகிட்டாங்களா, இன்னும் அதிகமாக வரும் இல்லையா? ஸோ பயன்படுத்திக்கோங்க மக்களே, மிஸ் பண்ணாதீங்க. இந்த வாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இறைவன் கொடுத்த வரம் மாதிரி. நம்ம கோல்டை வாங்குவோம், பயன்படுத்துவோம். என்கிட்ட கோல்டு வாங்கினா காசு இல்லைங்க அப்படின்னா அதுக்கும் தனியாக வந்து ஒரு பிளான் இருக்குது. இங்கே பாருங்க, நிறைய பேர் விட்ரா ப்ரூஃப் போட்டிருக்காங்களா? ஸோ இன்றைக்கி எவ்வளோ கோல்டு ப்ரைஸ்ன்னு சொல்லி நேற்றே நைட்டே கேட்டிருக்காரு. லேட்டாக ஜாயின் பண்ணார் குரூப்பில். இவர் வந்து பார்த்திங்கன்னா வித்தவுட் கோல்டு பிளானையும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். வித்தவுட் கோல்டு பிளானும் கோல்டு வாங்கின வாங்கினதுக்கு சமம் தான், சரிங்களா? அதுவும் நான் காட்டுறேன் பாருங்கள் சார்ட்டு. ஸோ இவ்வளோ நேரம் வந்து நம்ம இந்த சார்ட்டு பார்த்தோங்க. நீங்கள் நேரடியாக வரீங்க, கோல்டை உங்களுக்கு தேவையான கோல்டை வாங்குறீங்க, இந்த வருமானம் வந்து கிஃப்டாக வந்து கம்பெனி தராங்க, சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து கரெக்டாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க மக்கள். ஸோ இதில் இன்னொரு பிளான் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வித்தவுட் கோல்டு பிளான் ஒன்று இருக்குது. வித்தவுட் கோல்டு பிளான் என்ன அப்படின்னா, இப்போ வந்து நிறைய நபர்கள் வந்து கம்பெனிக்கு வராங்க, கடன் வாங்கிட்டு வராங்க. ஸோ இந்த வருமானம் பத்து பன்னெண்டு மாதங்களுக்கு வருமானம் கிடைக்குது அப்படின்றாங்க இல்லையா? ஸோ இந்த வருமானத்துக்காகவே நிறைய நபர்கள் கடன் வாங்கிட்டு வந்து கந்து வட்டிக்கெலாம் கடன் வாங்கிட்டு வராங்க. அங்கே அங்கே கடன் வாங்கிட்டு வந்து இங்கே வந்து வாங்கிட்டு போகிறாங்க, சரிங்களா? கோல்டு வாங்கிட்டு போகிறாங்க. அதை போய் வெளியே போய் சேல் பண்ணி உடனடியாக சேல் பண்ணி அதை போய் மறுபடியும் கந்து வட்டிக்காரங்களுக்கு பணத்தை அடைக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா வட்டி அதிகமாக வந்து வருது. அது எதுக்கு நீங்கள் அப்படிலாம் பண்ணுறீங்க? ஸோ நீங்கள் கம்பெனிக்கு வாங்க, நேரடியாக வந்து வந்தாலும் சரி, நீங்கள் வீட்டிலேருந்து பண்ணாலும் சரி. வித்தவுட் கோல்டுன்றது வீட்டிலேருந்தே பண்ணலாம். எப்படி அப்படின்னா, இங்கே பாருங்கள், கோல்டை நீங்கள் அவங்க கடனாக தராங்க. அதாவது நீங்கள் கோல்டை வாங்குறீங்க, ஜிஎஸ்டி பில் போட்டு தந்துடுவாங்க, சரியா? அதுக்கு பதினாலு கிராமுக்கு உண்டான அந்த கோல்டுக்கு என்ன வேல்யூ, அந்த மாதம் வந்து மூவாயிரத்தி நானூற்றி இருபத்தொன்று ரூபா, ஓகேவா? டோட்டல் பாருங்கள், இவ்வளோ சம்பாதிக்கலாம். ஆனால் நீங்கள் கட்ட வேண்டியது கோல்டுக்கு உண்டான ரேட் கட்டாமல் இந்த அமௌண்ட் மட்டும் கட்ட போகிறீங்க. இது எதுக்காக கட்டுறோம்? இது வந்து ஜிஎஸ்டி அண்டு செல் ரேட் இருக்கு இல்லையா? அதாவது நீங்கள் வாங்குற என் கம்பெனிக்கிட்ட கோல்டு, ஸோ கம்பெனி அந்த கோல்டை மறுபடியும் உங்கள்கிட்ட செல்லிங் ரேட்டுக்கே வாங்கிக்கிறாங்க. இப்போ கம்பெனிக்கு வரீங்க, வாங்கிட்டு போகிறீங்க, கடன் வாங்கிட்டு மற்றவங்கள்ட்ட வரீங்களா, வாங்கிட்டு போகிறீங்களா?
பையிங் ரேட்டு வாங்குவீங்க. கோல்டுக்கு செல்லிங் ரேட்டுன்னு ஒன்று இருக்குது. செல்லிங் ரேட் படி தான் மற்றவங்க இடத்துல வாங்கிப்பாங்க. நீங்கள் அன்றைக்கே வாங்கி அன்றைக்கே சேல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நஷ்டம் தான். ஓகேங்களா? பரவாயில்ல, நஷ்டம் தான் பரவாயில்ல, எனக்கு வந்து இந்த மாத வருமானம் வேணும் அப்படின்றாங்களே சில பேர், அதுக்காகவே வந்து வாங்கிட்டு போகிறாங்க. மாத வருமானம் இந்த லாபம் தானே, இந்த அளவுக்கு வந்து வருமான லாபம் தானே, அதனால் வந்து வாங்கிட்டு வாங்கிட்டு போகிறாங்க. பத்தாயிரரூவா செலவானாலும் பரவாயில்ல, நமக்கு நஷ்டமானாலும் பரவாயில்ல, நமக்கு வந்து நாற்பதாயிரரூவா கிடைக்குது ஒரு வருஷத்தில் அப்படின்னு சொல்லி நிறைய நபர்கள் திங்கிங்காக இருக்குது. ஆனால் கம்பெனி என்ன பண்ணுறாங்க, கம்பெனி எங்ககிட்டயே சேல் பண்ணுங்கள், நாங்களே செல்லிங் ரேட் எடுத்துக்கிறோம், எங்கேயும் இங்கே கோல்டு வாங்கி எங்கேயோ போய் நீங்கள் சேல் பண்ணுறதுக்கு எங்கள் கோல்டு நாங்களே வாங்கிக்கிறோம், உங்களுக்கு ஐடியும் போட்டு தரோம், நீங்கள் ப கோல்டுக்கு உண்டான பணமே கட்ட வேணாம், இந்த பணத்தை மட்டும் கட்டுங்க. இது வந்து செல்லிங் ரேட்டு ஆட் பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் ஜிஎஸ்டி த்ரீ பாயிண்ட் ஃபைவ், அதாவது three percentage plus one point five percentage நம்ம வாங்குறோம் இல்லையா, வாங்கும்போது இந்த ஜிஎஸ்டி போட்டு தானே வாங்குவோம், அதை அந்த அமௌண்ட் மட்டும் கட்டுங்க. அதுக்கப்புறம் செல் பண்ணுறீங்க, செல் பண்ணும்போது இந்த செல்லிங் ரேட்டுக்கு வந்து நேற்று ரேட்டு படி பார்த்தீங்கன்னா செல்லிங் ரேட்டு இவ்வளோ, ஓகேவா? செல்லிங் ரேட்டு படி நாங்கள் எடுத்துக்கிறோம் ஆறாயிரத்தி ஐநூற்றி எழுபது ரூபா செல்லிங் ரேட்டு நாங்கள் எடுத்துக்கிறோம். அதெல்லாம் கால்குலேட் பண்ணி எட்டாயிரத்தி நூற்றி இருபத்தி மூணு ரூபா கட்டினா போதும், ஓகேவா? உங்களுக்கு பதினாலு கிராம் கோல்டு வாங்கின மாதிரி ஜிஎஸ்டி வந்துடும். ஏன்னா ஜி கோல்டு வாங்குறீங்க, வாங்கிட்டு அங்கேயே சேல் பண்ணிடுறாங்க, செல்லிங் ரேட்டு தான் எடுத்துக்கிறாங்க, சரியா? ஜிஎஸ்டி ப்ளஸ் செல்லிங் ரேட்டு கணக்கு போடுறாங்க. இதுவும் சேஃப் தான், ஜிஎஸ்டி பில் வந்துடும் உங்களுக்கு கோல்டு வாங்கின மாதிரி, சரிங்களா? கோல்டு வாங்கி அவங்கள்ட்ட சேல் பண்ணிடுறீங்க. எட்டாயிரத்தி நூற்றி இருபத்தி மூணு ரூபா கட்ட போகிறீங்க, மூவாயிரத்தி நானூற்றி இருபத்தி ரெண்டு ரூபா உங்களுக்கு கிடைக்கும். நான் இயர்லி பாருங்கள், நாற்பத்தோராயிரத்தி அறுபத்தி நாலு ரூபா கிடைக்கும். அதே மாதிரி தான் முப்பத்தி ரெண்டு கிராம் கோல்டுக்கு கோல்டை வாங்குறீங்க, ஜிஎஸ்டி பில் போட்டு அவங்க கொடுத்துருவாங்க, இந்த வருமானம் தருவாங்க. கோல்டு அவங்ககிட்டயே நீங்கள் வித்துடுறீங்க, ஓகேங்களா? செல்லிங் ரேட் படி வித்துடுறீங்க. ஜிஎஸ்டி ப்ளஸ் இது மட்டும் கட்டினா போதும். பதினாறாயிரத்தி இரநூத்தி பதினாறு ரூபா இரநூத்தி நாற்பது ரூபா கட்டினா உங்களுக்கு ஆறாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா, ஓகேவா? எண்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பது ரூபா இயர்லி கிடைக்கும் கிஃப்டாக. அதே மாதிரி நாற்பது கிராமுக்கு இருபதாயிரத்தி முந்நூற்றி ஏழு ரூபா கட்டினா போதும், எட்டாயிரத்தி எட் ஐநூற்றம்பத்தஞ்சு ரூபா உங்களுக்கு கிடைக்கும். இயர்லி பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி அறுபது ரூபா இந்த மாதிரி சம்பாதிக்கலாம். ஸோ இதே மாதிரி தான் நாற்பது கிராமும் அதே தான். நீங்கள் வந்து கோல்டை வாங்குறீங்க, அவங்கக்கிட்டே சேல் பண்ணிடுவீங்க. கோல்டு வாங்கும்போது ஜிஎஸ்டி ரேட்லாம் போடுவாங்களே, அந்த ரேட்டு போடுவாங்க. சேல் பண்ணும்போது இந்த செல்லிங் ரேட்லாம் போடுவாங்க. எல்லாம் கழிச்சது போக இந்த அமௌண்ட்டுக்கு நீங்கள் கட்டுவீங்க. இந்த அளவுக்கு கோல்டை வந்து பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, கோல்டு அவங்ககிட்டே ரிட்டர்ன் பண்ணிடுவீங்க. அதனால் கோல்டு ரேட்டு நீங்கள் கட்ட தேவையில்ல, இந்த ரேட்டு மட்டும் கட்டினா போதும். இதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கோல்டு வாங்குறதுக்கு ஜிஎஸ்டி பில் மாதிரி வரும். கோல்டு வாங்கி அவங்ககிட்டே விற்கிறீங்க இல்லையா, அந்த வித்தவுட் பிளானில், அதான் கான்செப்ட்டு. இதுலேயும் நிறைய பேர் ஜாயின் பண்ணிடுறாங்க, ஓகேவா? எட்டாயிரத்தி ஐநூற்றம்பத்தஞ்சு ரூபா கிடைக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா டெய்லி நமக்கு கோல்டு ரேட் படி இந்த ரேட்டும் சேஞ்சஸ் ஆகும், ஓகேவா? அதே மாதிரி ஆஃபர் தந்திருந்தாங்க, மே ஒன்றாந்தேதி ஆஃபர் தந்திருந்தாங்க, நூறு நூறு கிராம் டிஸ்கவுண்ட்டு, அதாவது பர் கிராமுக்கு நூறுரூவா டிஸ்கவுண்ட்டு. எல்லாம் டிஸ்கவுண்ட்லாம் சேர்த்து தான் நான் போட்டிருக்கேன் எனக்கு வேல்யூ, சரிங்களா? ஸோ இந்த டிஸ்கவுண்ட் வரும்போது நமக்கு சேவ் ஆகும், இல்லைன்னா கொஞ்சம் அதிகமாக வரும். நூறுரூவா அதிகமாச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எட்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி மூணு ரூபா வரும், ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து அதிகமாகும் எல்லாமே.
ரேட்லாம் கொஞ்சம் அதிகமாகும். அதனால் பயன்படுத்திக்கோங்க. டிஸ்கவுண்ட் இருக்கும்போது பயன்படுத்திக்கோங்க. இன்றைக்கி ரேட்டு வரும் வந்துச்சுன்னா என்கிட்ட கேட்டுக்கோங்க. இந்த பிஸ்னஸ் பிளான்லாம் ஜாயின் பண்ண விருப்பம் இருந்தது அப்படின்னா என்கிட்ட கேட்டுக்கோங்க. எல்லாமே நமக்கு கோல்டு வித்து கோல்டுக்கும் வித்தவுட் கோல்டுக்கும், வித்து கோல்டுனா நீங்கள் நேரடியாக வந்து வாங்கிக்கலாம், சேஃப்டியாக இருக்கும் உங்களுக்கு. வித்தவுட் கோல்டுனா நீங்கள் வீட்டில் இருந்துட்டு இந்த அமௌண்ட் கட்டினா போதும், உங்களுக்கு இந்த வேல்யூலாம் கிடைக்கும். ஓகேவா? இந்த அமௌண்ட் வந்து கிடைக்கும். ஸோ நம்ம டேஷ்போர்ட்லாம் காட்டணும். ஸோ நம்ம வந்து கோல்டு போய் வாங்கிட்டு வந்தோம், நமக்கு கோல்டு தேவைப்படுது, அதனால் my package இந்த அளவுக்கு வந்து கோல்டு வாங்கிட்டு வந்தோம். ரெண்டு சவரன் வந்தது ஓகேவா இந்த பேக்கேஜுக்கு அன்றைக்கி கோல்டு ரேட் படி. ஸோ மந்த்லி ஆர்ஓஐ பாருங்கள், செம்மையான வருமானம் டுவெண்ட்டி டேஸில் இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு. என்னோடய டீம் காட்டுறேன் பாருங்கள், நான் எவ்வளோ சேல் கொடுத்துருக்கேன். அதாவது எனக்கே லெவல் இன்கம் இந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்னா பத்து நாளைக்கு ஒன்ஸ் தான் அப்டேட் ஆகும், டெய்லி அப்டேட் ஆகாது. எனக்கு வந்து இன்னும் அடுத்த பத்து நாள் பாருங்கள், இன்னும் நல்லா அப்டேட் ஆகும் எனக்கு எனக்கு. ஸோ நான் காட்டுறேன், என்னோடய டீம் காட்டுறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய டீமுங்க ஓகேவா. இது வந்து என்னோடய டீமு ஃபஸ்ட் ஐடி இது ஓகேவா. ஃபஸ்ட் ஐடியில் ஒரு அஞ்சு ஐடி கொடுத்துருக்கு டேரக்டில். இங்கே பார்த்தீங்கன்னா மொத்தத்தில் டோட்டல் எவ்வளோ, அறுபத்தி ரெண்டாயிரம் சாரி ஆறு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபா பிஸ்னஸ் நான் கொடுத்துருக்கேன் என்னோடய டேரக்ட் ரெஃபில் மட்டும் இந்த ஐடியில் ஓகேவா. நான் எனக்கு மூணு ஐடி இருக்குது. ஸோ இந்த ஃபஸ்ட் ஐடி ஃபஸ்ட் ஐடியிலேருந்து நான் கால்குலேட் சொல்கிறேன். ஸோ நான் ஆள் கொடுக்குறேன், ஆள் கொடுத்து பாருங்க எத்தனை பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க சரிங்களா. மொத்தம் பார்த்திங்கன்னா நூற்றுக்கு மேலே போயிடுச்சு. மொத்தம் நூற்றி பதினாலு பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. மொத்தம் டோட்டல் பிஸ்னஸ் எவ்வளோ நடந்திருக்கு அப்படின்னா அங்கே பாருங்கள், ஒரு கோடியே ஒரு கோடியே பத்தொம்போது லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி இருபது பிஸ்னஸ் நடந்திருக்கு ஓகேவா. ஒரு கோடி ரூபாய் தாண்டி ஒரு கோடியே இருபது லட்சத்துக்கு பக்கமாக வந்து போயிட்டுருக்கு. இந்த அளவுக்கு வந்து நம்ம டீமில் கோல்டு சேல் நடந்திருக்கு சரிங்களா. பதினஞ்சு லெவல் வரைக்கும் மூவ் ஆகிருக்கு. நிறைய மக்கள் இதில் வந்து ஆர்வம் காட்டிட்டு வராங்க. எதனால் அப்படின்னா நம்ம கட்டக்கூடிய மணிக்கு கோல்டு வந்துடுது ஓகேங்களா. வித்தவுட் பிளான்லேயும் நமக்கு வந்து கோல்டுக்கு உண்டான அந்த இதெல்லாம் தராங்க. மிகச்சிறந்த சேவை இந்த கம்பெனி பண்ணுற இதுதான் மக்களின் நிறுவனம். நம்ம கட்டக்கூடிய முழு தொகைக்கும் நமக்கு விலை மதிப்ப விலை மதிப்புள்ள ஒரு பொக்கிஷத்தையும் நமக்கு தந்து தங்கத்தையும் நமக்கு தந்து வருமானம் தராங்க இல்லையா. ஸோ பயன்படுத்திக்கோங்க. நான் வந்து பயன்படுத்திட்டுங்க. மக்களுக்கு நல்ல கான்செப்ட் மட்டும் தான் நான் சொல்லுவேன். இந்த கான்செப்டில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா நல்லா சம்பாதிக்கலாம். ஜாயின் பண்ண விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னோடய கம்யூனிட்டி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் வரக்கூடிய இன்ஃபர்மேஷனை நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு கூட நீங்கள் வந்து என்கிட்ட இது பண்ணிக்கலாம் ஓகேவா. நேரடியாக போகிறவங்க அங்கே போயிட்டு சேலம் ஆஃபீஸோ கோயம்புத்தூர் ஆஃபீஸோ போயிட்டு அங்கே வந்து சொல்லுங்கள், மோகன்ராஜ் அனுப்புனான்னு சொல்லுங்கள் சரிங்களா. அவங்களுக்கு தெரியும். அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த மூணு சதவீதம் கிஃப்ட்டு வந்து உங்களுக்கு கிடைக்கும் சரிங்களா. ஓகேங்க, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடனே வரும் உங்களுக்கு. நல்ல நல்ல பிஸ்னஸ் கான்செப்ட் பற்றிலாம் சொல்லிகிட்டே இருப்போங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.